This video is sponsored by eduquest. இந்த எஜுக்வெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, GST, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கக்கூடியது. இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயற்கையான பாட்டி வைத்திய முறைகளில் இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். உலர்ந்த கறிவேப்பிலை, உலர்ந்த நிலாவரை இரண்டையும் சம அளவு எடுத்து பொடியாக்கி தினமும் இரவு உணவுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டால் பெருவயிறு மறையும், மலச்சிக்கலும் தீரும். அடுத்து உலர்ந்த கறிவேப்பிலை 1/4 கிலோ எடுத்துக்கொள்ள வேண்டும். சுக்கு, மிளகு, சீரகம், உப்பு தலா 10 கிராம் எடுத்து பொடி செய்து கொள்ளவும். தினமும் இதை சூடான சாதத்தில் போட்டு பிசைந்து சாப்பிட்டால் மந்தம், மலக்கட்டு, சர்க்கரை நோய் போன்றவை குணமாகும். அடுத்தது வெந்தயக்கீரையுடன் பச்சை மிளகாய், கொத்தமல்லி சேர்த்து அரைத்து சட்னியாக செய்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் தீரும். அடுத்தது வெந்தயக்கீரையுடன் நிலாவரை இலையை சம அளவு சேர்த்து சிறிது ஓமம் கலந்து அரைத்து இரவில் சாப்பிட்டால் காலையில் மலம் தாராளமாக கழிந்து வயிற்று உப்பிசம் தணியும். அடுத்தது கரிசலாங்கண்ணி கீரையுடன் 2 கடுக்காயை தட்டி போட்டு கஷாயமாக்கி சாப்பிட்டால் மலச்சிக்கல் தீரும். அடுத்தது கல்யாண முருங்கை இலையுடன் ஓமம், வாய் விளங்கம் இரண்டையும் சேர்த்து அரைத்து இரவில் சாப்பிட்டு வந்தால் அதிகாலையில் மலம் தாராளமாக கழியும். அடுத்தது கொடிப்பசலை கீரை, கொத்தமல்லி விதை, சீரகம் மூன்றையும் கஷாயமாக்கி சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். அடுத்தது முடக்கத்தான் கீரையுடன் சிறிது வாய் விளங்கத்தை சேர்த்து அரைத்து நெல்லிக்காய் அளவு இரவு உணவுக்கு பிறகு சாப்பிட்டால் மலச்சிக்கல் சரியாகும். அடுத்தது துத்திக்கீரையுடன் சிறிது வாய் விளங்கம் சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். அடுத்தது அம்மான் பச்சரிசி கீரையை அரைத்து சாப்பிட்டால் களக்கட்டு உடையும். அடுத்தது பாலக்கீரையுடன் பருப்பு சேர்த்து சாப்பிட்டால் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் மலச்சிக்கல் சரியாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பின்னாக்கு கீரையுடன் மிளகு, பூண்டு, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து செய்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் தீரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பின்னாக்கு கீரையுடன் நிலாவரை இலையை சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டால் மலம் தாராளமாக கழிந்து குடலில் இருக்கும் கிருமிகள் ஒழியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண்ணை கீரையை பருப்பு சேர்த்து கடைந்து சாப்பிட்டால் நாள்பட்ட மலச்சிக்கல் தீரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வங்கார வல்லை கீரையை உலர்த்தி பொடியாக்கி தினமும் இரவு உணவுக்கு பிறகு சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணலிக்கீரை சோம்பு இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். அடுத்தது பரட்டைக்கீரையை உலர்த்தி பொடியாக்கி இரவில் சாப்பிட்டால் மலச்சிக்கல் மறையும். அடுத்தது பாச்சொரி கீரையை உலர்த்தி பொடியாக்கி இரவில் சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். அடுத்தது சதக்குப்பை கீரையுடன் கறிவேப்பிலையை சேர்த்து அரைத்து இரவு உணவுக்கு பிறகு சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். மனக்கோளாறு நீங்குவதற்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மணலிக்கீரையை உலர்த்தி பொடியாக்கி தினமும் காலை மாலை இருவேளையும் 2 கிராம் அளவு சாப்பிட்டால் மன உளைச்சல், மன அழுத்தம், மனநல கோளாறுகள் குணமாகும். ஓகேவா நண்பர்களே? மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த எளிமையான பாட்டி வைத்திய முறைகளை கையாண்டு மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.